இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் chudithar potruken. வயிறு பெருசானதுலேருந்து சுடிதாரே போடல. மதன்ட்டு எங்கே போகிறோன்னு கேட்டால் தெரிலங்கிறாரு. அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து வெளியே போகிறதா தான் பிளானு. பாருங்கள், ரூபி வந்து அமைதியாக நின்றுட்டுருக்கு. எல்லோரும் வெளியே கிளம்புவோம் பார்த்துட்டு.
யோ, உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு ஏன், அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
ஃபஸ்ட்டு ஜிஆர்டி போயிட்டோம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோல்டு பர்ச்சேஸ் இருக்குன்னு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டே ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் மேக்ஸ்க்கு போயிட்டு நான் ரெண்டு ட்ரெஸ் ட்ரையல் பார்த்தேன். ரெண்டுமே இவர் வந்து குறை சொல்லிட்டே இருந்தார். ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ் தான் பார்த்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எடுக்கவே விடலை. சரி வேணான்ட்டு நானும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்து வீட்டில் போட விடலாட்டி நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்னு நான் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் மதன் வந்து இந்த ஷர்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எடுத்துக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு என்னமோ ஓரளவுக்கு தான் பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே சரின்னு எடுத்துக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பெல்ட் ஒன்று வாங்கியிருந்தாங்க. இந்த ரெண்டு டிஷர்ட்டும் நான் தெரியாமல் சர்ப்ரைஸாக வாங்கியிருந்தேன். இவங்க வந்தோடனே சரி சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி பில் போட்டு கையில் கொடுக்குறேன். இவங்க எடுத்த ஷர்ட்டையும் பெல்ட்டையுமே சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்குறாங்க. அதுவும் ஹக்குபா ஷர்ட்டுக்கு அக்குபா என்னமோ வேறு என்னமோ பேர் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அது இல்லைன்னு சொல்லி அப்புறம் டிஷர்ட் காட்டினோன்னே ரியல் சர்ப்ரைஸ் ரியாக்ஷன் ஃபேஸில் வருது பாருங்கள். எங்கே எடுத்த, எப்போ எடுத்தேன்னு கேட்டுட்ருக்காங்க. கையில் தான் வச்சுருந்தேன், கவனிக்கல போல். இந்த பிளாக் கலரும் இந்த ரெட் கலரும் தான் எடுத்தேன். மதனுக்கு வந்து பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதிகமாக பிளாக் கலர் டிஷர்ட் வச்சுருப்பாங்க. ரெட் கலர் வந்து ஆல்ரெடி ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்து போட மாட்டாங்க, ரொம்ப பிரைட் ரெட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் டல் கலராக தான் இருந்துச்சு, அந்த லைட்டிங்கில் பார்க்க அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் ஹாட் சிப்ஸில் போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு காஃபி குடிக்கலான்னு சொல்லி போய் உட்காந்துருக்கோம். நான் வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கேன் பைத்தியக்காரி மாதிரி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரு ஆயில் மசாஜ் போட்டு ஹெட் மசாஜ் போட்டு நல்லா தூங்குறது தான் வேலை. இன்றைக்கி ரொம்ப டயர்டாகிடுச்சு போயிட்டு வந்தது. நானும் ஒரு ஆயில் மசாஜ் போட்டு தலையை சீவிட்டு படுத்தாச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.